திருத்தணி முருகன் கோவிலில் ஒரே நேரத்தில் 60 ஜோடிகளுக்கு திருமணம் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். ஒரே நாளில் 60 திருமணங்கள்னா என்ன விசேஷம் என்று விரிவான தகவல்கள்.
வணக்கம். முருகப்பெருமானின் ஐந்தாம் படை வீடான திருத்தணி முருகன் கோயில்ல இன்று முகூர்த்த தினம் என்பதால மலைக்கோயிலில் 60க்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடைபெற்றது. இதனால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர் உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் திருமண விழா மற்றும் முருகன் கோயிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்தார்கள். இதனால் மாட வீதியை சுற்றி முருக பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. மேலும் பொது தரிசனம் மற்றும் 100 ரூபாய் தரிசனம் 2 அல்லது 3 மணி நேரமாக நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகப்பெருமானை வழிபட்டு செல்கின்றனர். திருமணம் விழாவிற்காக வாகனங்களில் அதிக அளவில் வருகை தருவதால் மலைக்கோயிலில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போலீசார் பாதுகாப்புக்காக போக்குவரத்து நெரிசலை சரி செய்து தீவிர பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி மணிகண்டன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.